வணக்கம் மக்களே! நான் உங்கள் ஹரிஹரன். mrkidon சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். கடந்த மாதம் இருபத்தேழாம் தேதி சனிக்கிழமை வந்து நம்ம தவெகவோட பிரச்சார கூட்டம் நடந்தது கரூர்ல. நாமக்கல் அப்புறம் கரூர். அதில கரூர்ல நடந்த அந்த மோசமான சம்பவத்தில, அதாவது அங்க பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கூட வேண்டிய இடத்துல, அந்த நம்பர் வந்து இன்னும் நமக்கு தெளிவா தெரியல. முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் அதிகப்படியான நபர்கள் கூடுனனால அங்க இருந்த ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் வந்து பலியானாங்க. இதில வந்து குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் இ- எல்லாருமே வந்து அடக்கம். ஸோ இந்த மோசமான, துயரமான சம்பவம் வந்து தமிழ்நாட்டு மட்டும் இல்ல, இந்தியாவே வந்து உலுக்கியிருக்குன்னு சொல்லலாம். அ அது மட்டும் இல்லாம உலக உலக அளவுல அது வந்து பேசப்பட்ட ஒரு விஷயமா ஆச்சு. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா, அந்த விஷயம் வந்து அரசியலோட பங்கீடு வந்து அதிகமாயிருச்சு. அ- அரசியல் பங்கீடு இல்லன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ அத பத்தி அ ரெண்டு தரப்பா பிரிச்சுட்டாங்க. ஸோ ஆளுங்கிற கட்சியோட தப்பா, இல்ல அரசாங்கத்தோட பிரச்சனையா, இல்லன்னா வந்து தவெகவோட பிரச்சனையாங்கிறத வந்து பிரிச்சு, அரசியல் வந்து ரெண்டு பக்கமும் நடந்துகிட்டு இருந்தா நம்ம கவனிச்சோம். ஸோ நல்லது கெட்டது போக அ நம்ம மத்ததெல்லாம் அடுத்தபடியா வைப்போம். இதுக்கு எதிரா பார்த்தீங்கன்னா, யாராவது சில பேர் கருத்து சொன்னத வந்து நெறைய பேர் இப்ப கைது பண்ணப்பட்டாங்க. உதாரணத்துக்கு ஃபெலிக்ஸ் இருக்காங்க, நம்ம ரெட் பிக்ஸ்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சில தவெக நிர்வாகிகள், அப்புறம் சில யூடியூபர்ஸ், ஐஐஎம், ஐஐடிஸ்லாம் படிச்சுட்டு சில பேர் நெறைய பேர் ஃபேமஸான யூடியூபர்ஸா இருந்தாங்க. மாரிதாஸ் நம்ம பார்த்தோம். அதே மாரி கரூர் அ விஷயத்த வந்து பேசினதுக்காக வந்து கைது பண்ணப்பட்டதா போட்டிருந்தாங்க. ஆனா அவங்க அன்னைக்கே வந்ததா வந்து தகவல் இருந்தது. ஸோ இப்போ நே- சமீபத்தில பார்த்தீங்கன்னா வந்து நேத்து அ நேதாஜி டிவி நம்ம யூடியூப் சேனல் தெரியும். அ அத நடத்துறவரு. அதே மாதிரி நேதாஜி கட்சி அத வந்து பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் நெனைக்கிறேன். அது கூட அ ரிட்டயர்டு போலீஸ்மேன், ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்பெஷலிஸ்ட்ன்னு சொல்றாங்க. ரிட்டயர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் போலீஸ்மேனான வரதராஜன் அவர்கள வந்து நேத்து வந்து அவங்க வீட்ல கைது பண்ணதா இப்போ சமீபத்தில நியூஸ் வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கரூர் இன்சிடென்ட்ட பத்தி அவதூறு பரப்புனதாகவும். ஸோ அ- அவரோட வீடியோவே தான் எனக்கு ஞாபகம் வருது. பார்த்தீங்கன்னா, ரீசென்ட்டா அந்த ரெ- ஃபெலிக்ஸ் கைதுக்கு அவர் சொல்லியிருப்பாரு. நீங்க என்ன மாரி படிச்சிருக்கீங்களா? அ அதாவது இது மாரி விஷயத்துக்கெல்லாம் கைது பண்ணலாமாங்கிறத சொன்னவரு, இப்ப அவரே வந்து கைது பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து நெறைய பேர் நெறைய விதத்தில கண்டனம் தெரிவிச்சாங்க. இதுவரைக்கும் நான் பெருசா பார்த்தது வந்து அ கிஷோர் குமாரோட அந்த வீடியோஸ் தான். அவ அந்த அவரோட வீடியோ தான். ஸோ அவர் வந்து அவரோட கண்டனத்த வந்து ரொம்ப அ ஹார்ஷாவே சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாரி ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து இருக்குங்கிறத வந்து வலியுறுத்தினா, அதுதான் நம்மளோட நோக்கமும் கூட. நம்மளோட ஆர்டிகிள் நைன்டீன் நெனைக்கிறேன். அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் நிச்சயமா இருக்கணும். அ எலான் மஸ்க்கு நெறைய பேரோட அ விஷயமே நெறைய பேரு அவங்க சொல்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் எக்ஸ் டாட் காம்ல பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஸோ ச- அத ஏன் சொல்றேன்னா, அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு தான். ஸோ அதுக்கு அடுத்தபடியா இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. பிடிடி தெரியும். நம்ம புதிய தலைமுறை சேனல் வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஊடகங்கள் ஊடகம். நம்ம மறுக்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா வந்து இந்த அரசு கேபிள் டிவியில் அந்த டேக்ல இருந்து வந்து அந்த லிஸ்ட்லேருந்து தூக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதுக்கும் என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, சில அ அவதூறு பரப்புனதாகவும், இல்லைன்னா சில தரப்புல பார்த்தீங்கன்னா வந்து அரசுக்கு எதிராக போட்டதா அ ஸ்- தெரிவிக்கப்படுது. ஸோ இதுக்கான காரணங்கள் வந்து ஸ்- கிளியர் கட்டாக வரல. ஸோ நமக்கு தெரிஞ்சு இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எக்ஸ்பிரஷனுங்கிறது நிச்சயமாக இருக்கணும். யாருனாலும் பண்ணலாம். அ, அ, இருந்தாலும் நமக்கு ஒரு சேனல் இருக்குது நமக்கு. ஏன்னா இப்போ எக்கச்சக்க யூடியூப் சேனல் இருக்குது. நம்மளும் அதை எதுவும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா யார் யார் என்னென்னமோ பேசிட்டு போகிறாங்க. நம்ம கூட வந்து நிறைய வீடியோஸ் பண்ணுறோம். ஸோ இந்த காலத்தில் வந்து ஒரு அ, நம்ம வந்து இந்த ஆங்கிள்லேருந்து பார்க்கணும். ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து மறுக்கப்படுதுன்னா, ஆனால் இந்த காலத்தில் இருக்கிறதுலே நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கான மீடியம் வந்து ஜாஸ்தின்னு சொல்லலாம். அப்படி வேணால் சொல்லலாம். முக்கியமாக சமூக ஊடகம் டெக்ஸ்ட்டாவோ, போஸ்ட்டாவோ, இல்லை வீடியோஸாவோ, இல்லைனா வந்து ட்வீட்டாவோ, இல்லை எப்படியோ நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து நீங்கள் சொல்லலாம். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஸோ இதில் ரெண்டு பக்கமும் இருக்குது. ஸோ தவறான விஷயங்கள் பரப்புறது. ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பொய் வந்து ஒளியோட அதிகமாக வேக வேகமான விஷயத்தில் பரவக்கூடிய வந்து பொய் தான். பொய் அப்புறம் காசிப். கிசுகிசுக்களும் பொய்களும் தான் வந்து ஒளியோட அதிகமாக அதிகமான வேகத்தில் பரவும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கு அதுக்கான ஒரு ஸ்பேஸாக சோஷியல் மீடியா ஆகிட்டு வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு ஒரு ஸ்ட்ரிங்கண்ட் ஆக்ஷன் போகிறது வந்து நிச்சயமாக வரவேற்க விஷயம் தான். ஏன்னா சோஷியல் மீடியா வந்து யாரும் தவறாக யூஸ் பண்ணக்கூடாது. பட் அதுக்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இது ரெண்டு பக்கமுமே இருக்குது. நம்ம பக்கமும் பொருந்தும், அதே மாதிரி அதை ஆக்ஷன் எடுக்கிற அந்த கவர்னிங் பாடி, கவர்னிங் ஸ்டைலு கூட பொருந்தும். ஸோ இதை மனதில் கருத்தில் கொண்டு தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். ஸோ இந்த விவகாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.